ஏனம்மா ஏனம்
பைரவ்
பா பா.
பைரவ் குட்டி ஓனிமா
ஏனம்மா?
பைரவ். அவன் மம்மம் ஏதாவது அவனுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்குறான்னு நினைக்கிறேன்.
பா. என்ன ஒன்றும் இல்லை.
அவனை கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறான். ஆமாம் பார்த்தாருண்ணா.
அவனுக்கு ஏந்தி அப்புறம் போடுற?
ஆ ஓகே போதும் சாமி. அப்பா வந்து அடிப்பாங்க சாமி.
டேய் வேணாமனோ, அவனுக்கு ஏற்கனவே முடி கொட்டிகிட்டு இருக்குது.
சூப்பராக கேட்ச் பண்ணுறான் பாருங்க. அது வந்து நான் வந்தோடனே என்னை எதிர்பார்க்கறதுக்கு அது வந்துட்டு நான் கொடுத்து பழகிட்டேன்ல, அது எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் அதை போட்டு நான் வச்சுக்குது.
அடுத்து அவன் போக.
நோட்டு செல்லக்குட்டி போதும்மா, அப்பா வந்துடும் அடிச்சு போடுவாங்கடா, உன்னையும் என்னையும் சேர்ந்து அடிக்கடுங்கடா.
டேய்
குச்சி குஜு
டேய் மனோ, அடி வாங்க போகிற நீ போதும், அவன் ஓவராக சாப்பிட்ருக்குறான். டேய்
ரெண்டோட முடிச்சது.
ஏ அவனுக்கு முடி கொட்டிகிட்டு இருக்குடி.
சரி உனக்கு கொடுத்தேன்டா.
டேய் பிச் போட வந்துடு.
போதும் போதும், சூப்பர் ஃபினிஷ்.
நீ பாக்கெட்டை வச்சுட்டு ஃபினிஷ் ஃபினிஷ் பைத்தியக்காரி. போதும் போதும். டேய் டேய் எங்கே அங்கேயே பார்க்குற?
புரியுங்க.
பிச் போடுவேன். அவன் பாரு, அவன் என்ன திரும்பினா. டேய் டேய் பைரவ் பாரு பாரு, என்னை தாண்டி உன்னை பார்த்துட்டு இருக்கிறான்.
ஒண்ணு தங்க வேணும். பைரவ் எங்க? பைரவ்
கிள்ளி வச்சிருவேன்.
ஓடிமா.
சரி சரி
சரி போதும் சாமி.
ஆ சரி வேணாம். அது அரிய கட்ட வேலையா, அது சவுண்டு கேட்டே இருந்தால் அவன் அவங்க அப்படி தானே பார்ப்பான்.
அவன் பொக்குன்னு போயிடுவான், அதனால வாங்கி
பொக்குன்னு போவானா, அதுக்காக விஷம் கேட்பான், விஷம் கொடுக்க முடியுமா? அவனை மூடி கொட்டுதுன்றேன், திரும்ப திரும்ப உப்பே கொடுத்துட்ருக்குற. டேய் போதும், அங்கே போய் சாப்பாடு சாப்பிடு, போ போய் சாப்பாடு சாப்பிடு. ஏனம்மா? ஆ
ஸ்நாக்ஸ் ஏதாவது எதிர்பார்க்குது புள்ள. தங்கமே
இந்தா.
வந்தா எங்க செல்ல குட்டி பைரவ குட்டி. சரி எதுக்கு இப்படி கெஸ்ட் வாங்குற? தொண்டை வலிக்கும்.
ஏனம்மா?
அவங்க ஏதாவது பொக்குன்னு போயிட்டானுங்க. எப்படிங்க நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
பா சரி வா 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 வா.
வா.
மாமா வந்துட்டார், மாமா வந்துட்டார், மாமா வந்துட்டார்.
எது அந்த முருகன் கோயில் இருக்கு, அதுவும் அதே ஏரியா தானா?
ஓண்டிமா ஆமா
முத்துநாயன் மலை இங்கதான் சொன்னா. நக்காத நக்காத நக்கினா ஏறு.
கிளம்புறீங்களா?
ஆமா, அப்புறம் கோர்ட்டுக்கு போகணும்ல.
என்னப்பா இவ்வளோ வந்துட்டு வந்துருக்குறோம், கோர்ட்டுக்கு போகணுங்கிறாரு.
போயிட்டு ஓடியாந்துருவாங்க.
வேணாம் மாமா, நீங்க போனீங்கன்னா ஓடி இருங்க.
இல்ல கட்டு கொடுத்துட்டேன், எவ்வளோ வெயிட்டா இருக்கிறான். கட்டு கொடுத்து விட்டுட்டேன்.
சரி சரிங்க மாமா, சரி வரேன் வரேன்.
போயிட்டு எவ்வளவு நேரம் ஆகும்?
நக்கி நக்கி நக்கியே ஒரு வழி பண்றான். வாயப்பாரு. ஏய் இவனே, அவனோட ஜீன் அப்படி, அவனோட ஜீன். ஆமா, அதனாலதான். ஐயோ திண திண திணறுது எனக்கு. வந்துட்டாரா? இல்ல மாமா வந்துட்டாரா? அப்போ கிளம்பிடலாமா? தூங்கு மகனே தூங்கு.
குழந்தையே
வாய்ப்பை பாருங்க. சரி தூங்கு தூங்கு. கால் அமுக்கிட்டு போ. என்ன சலிப்புப்பா. இல்லை என்ன வழி, அவர் ரொம்ப டயர்டாக இருப்பார் போல இருக்குது. வெட்டுக்காடு வெட்டிட்டு வந்து.
ஏன்னா 15 வருஷம் சேலரி வாங்கி சொல்றீங்க, அதை கேட்ட கத்துறீங்க. இங்க தானே தூங்கிட்டு இருக்கிறீங்க.
என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா. அவனுக்கு 4 கால் இருக்குது.
இல்ல, அழுத்தூட அழுத்தூட சுகமா படுத்து.
அவங்க அப்பா அப்படித்தான் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஏடா சித்தப்பா அமுத்துறது நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
மங்களா வர்றான். இல்லை இல்லை, வாய்க்குள்ளே கை விடாதீங்க. ஏன்னா அவன் தெரியாம கடிக்க மாட்டான். அவன் தெரியாம வாய் மூடுறது உங்களுக்கு பல்லு பழஞ்சிட்டு போகுது. சரி படுத்துக்கு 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 சாமி. எஸ் வாங்க, ஹீட்டுப்பா. அதான் குளிக்க வைக்கலையாம என்ன அவனை குழந்தை மாதிரி படுத்துட்டு இருக்கிறான். அவன் குழந்தை தானே பின்ன. அவனுக்குன்னு ஒரு மேட்டு பெட்டு. நீ காலை தூக்கிட்டு என்னடா பண்ற? ஏன்டா பைரா, ஏன் அப்படி? இல்லை அந்த இடம் அவனுக்கு கூசும் போல, ஒரு வேளை கூசும். கரெக்டு. ஒவ்வொரு பார்ட்ஸும் வந்துட்டு சென்சிட்டிவாக இருக்கும்ல. ஏன்டா ரெண்டு பேர்த்து மட்டும் ஒரே சைஸில் இருக்குது? சரி வா வா பைரவ். அவளுக்கு இங்கே வரணும், இப்போ என்கிட்ட வரணும். இப்போ அடிக்காதீங்க, மொத்த மொத்தம் வலிக்கோப்பா.
அவனை வலிக்குது.
ம் அழகா இருக்கானா?
வீடு ரொம்ப கோவமான
ஆனால் இது எவ்வளோ இதாக இருக்குது பாரு.
ஆமா, நீங்க
அதாவது ஆமாம், நம்ம வளர்த்துற விதம் தான் எல்லா அனிமலுமே, எல்லா பெட்ஸுமே.
ஆமா, இதுக்கு அவ்வளோ கோவம்.
இப்படி நல்லா காலை பிடிச்சி ரெண்டு காலம் இல்லைங்க, ரெண்டு காலை பிடிச்சி அவனை பக்கத்தில் இல்லைங்க. இந்த காலை கேட்குறானோ அமுத்தி விடுறதுக்கு. 4 வருஷம் எல்லாம் இல்லைப்பா, இப்போதான்ப்பா வந்தான். 2 1.5 வயசு இருக்கும். 1.5 வயசு ஆச்சு அவனுக்கு.
கிடையாது.
1.5 வயசு தாங்க, 1.5 வயசு தாங்க அவனுக்கு. செல்லக்குட்டி 1.5 வயசு பையன் தாங்க.
ஆமா, எங்க இருக்கிற போது போயிட்டு அந்த ஞாபகம் இருக்கா?
எங்கள் கடை இருக்கும்போது 3 வருஷம் ஆயிடுச்சு.
கயிறு ரொம்ப டைட்டா இருக்கான்.
டைட்டா இல்லை, இது வரைக்கும் கரெக்டாக போட்டுருவாங்க.
ஆமா, இவனுக்கு எத்தனாவது செயினுங்குது?
சரி,
5வதா 4வதா 7வது?
லாஸ்ட் டைம் வரும்போது ஏதோ ஒன்று பெருசாக இருந்துச்சு.
ஆமா, இவன் தான் அத்துறானே இவனோட கோர்ஸ்.
அதுவும் தூக்கிட்டு போய் இப்போ அடுத்து போட்டு வந்துருக்காங்க.
ஆனா பைரவ் ரொம்ப நல்ல குழந்தையாக்கும்.
பன்னிக்குட்டி மாதிரி தான் குழந்தையா?
குழந்தை தான் அவன். குழந்தை குழந்தை ஏண்டிம்மா சுச்சோ பைரவ் ஏண்டு தங்கம்மா
குழந்தையா? பன்னிக்குட்டி என்ன பன்னிக்குட்டி?
ஏண்டி செல்லக்குட்டி. அவனுக்கு இப்போ எந்திரிச்சு இங்கே வந்து என்னை தாவணும்.
எங்க போற?
இப்போ வந்து இங்கிட்ட தாவணும் என்கிட்ட.
இது என்ன கழுத்து ஒரே கொலஸ்ட்ராலாக இருக்கு கழுத்தெல்லாம் கொலஸ்ட்ரால் ஏறி போயிடுச்சு.
செயின் இழுத்துருக்குதுங்க.
இனிமேல் உனக்கு பட்னி தான், நாளையில இருந்து உனக்கு ஒரு வேளை தான் சாப்பாடு, சரியா?
முறுக்கு வேணுமா?
முறுக்கு வேணுமா?
முறுக்கு சாப்பிட்ற ஐட்டத்தை பார்த்தீங்களா? முறுக்கு தேங்காய்,
சரி,
முறுக்கு தேங்காய்.
ம் அது
ஐயோ ஐயோ, கையை தூக்கி வச்சுக்கிறதாம்மா. ஐயோ,
அதனால தான் உனக்கு அழுத்தம். ஏடா வெட்டியாக தானே இருக்கிற,
காலை தூக்கி கொடுத்துட்டு இருக்கிறானா? பைரவ் சித்தி காலம் தேடு. பைரவ் பைரவ்.
உட்காந்து தூங்கிட்டு தானே இருக்கிற. ஏதாவது வேலைக்கு போறியா? ஆ போகலாம் இல்லை, ஏதாவது வேலைக்கு போகலாம் இல்லை. ஹோட்டலுக்கு நாய் ஆப்பு
அவன் குழந்தை தான் இருந்தாலும் நம்மளுக்கு அவன் கோவப்பட்டுருவானோ அப்படின்னு. அது ரொம்ப குழந்தை
கிட்டத்தட்ட 4 வருஷம் அந்த இதை இது பண்ணியே நான் இவ்வளோ பெரிய கோவக்காரன் அப்படிங்கிறத மறைச்சு வளர்த்திட்டாண்டி அவன்.
இல்லை, நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வர்றோம்.
சரி உக்காரு உக்காரு உக்காரு.
சரி உட்காந்து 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 பயிர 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 உட்காரு. மடியில் உட்காரணுமா அவனுக்கு? மடியில் வந்து படுத்துக்கணுமா?
வாடி நீ உக்காரு.
அச்சோ
ஏய் கால் வலிக்குதுடா. ஏய்
சரி படுத்துக்கு படுத்துக்கு பைரவ்.
ஹார்ட் பீட் பண்ணுங்க.
பட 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 படன்னு அடிக்குதா? பின்ன இந்த கெஸ் வாங்கினா வலிக்க ஒரு மாதிரி ஸ்பீடாக தான் இருக்கும். மீசை பாருங்க சிங்கக்குட்டி. அது தொடக்கூடாது, அங்கே வருங்க. நான் தொடக்கூடாதுங்கிறானா? தள்ளி விடுறது பாரு. இவன் குழந்தையா இருக்கையிலேயே நல்லா பெருசா இருந்தான் இல்லைங்க.
நாம தூக்கிட்டு வரும்போது
ஏன்டா தும்மல் தும்முறான் அவன்?
60. சரி சரி உக்காரு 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 உக்காரு. 60 நாள் குட்டி நினைக்கிறேன்.
60 நாள் குட்டி கூட இல்லை, ஒரு மாச குட்டி.
60 நாள் நினைக்கிறேன்.
ஒரு மாசம்.
அப்படியே அவ்வளோ பெருசு.
ஆனா இங்க பாருங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை நாம வர்றோம். நம்மளோட ஸ்மெல்லு அவன் தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை நான் வந்த உடனே அவன் என்ன எப்படி பார்த்தான் பார்த்தீங்களா, நமக்கு சாப்பிட்றது கொடுக்குறவ இவ தான் அப்படிங்கிற மாதிரி அவன் பார்க்குறான். ஏன்னா அவனுக்கு ஏதாவது ஒன்று சின்ன சின்னதாக தேங்காவோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டே இருப்பானா.
இல்ல பாருங்க, அதுதான் வச்சிருக்காங்க, பால் போட்டு வச்சிருக்காங்க.
இங்கே வந்தா சாப்பாடு இறங்கல சாருக்கு.
சாப்பிடல. அதான் பிஸ்கட் உட்காந்து முறுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இரு, அவங்க அப்பா விட்டு அடிக்க சொல்றேன், இரு. பதறிக்க.
மாமா மாமா வாங்க.
சரி அதை விட்டு அதை விட்டு அவன் இது
அங்கே
போ. அவ்வளோதானா? அவ்வளோதானா?
நல்லா விளையாட ஆரம்பிச்சு நான் வந்து வேலை
சரி போ, அங்கே போ.
நான் கொடுக்குறானே அமைதியா. இவனை குழந்தையா இருக்கையில குளிப்பாட்டணும் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் குளிக்க வச்சேன். ஓடுறான் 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 ஓடுறான். ஏண்டா இந்த க்ளவுஸ் டைப்லயே முள்ளு முள்ள அந்த ஸ்க்ரப்பர் மாதிரி இருக்குது.
ம்.
அதை தான் ஒரு லேடி அதை கையில் அழகா போட்டு அதில் வந்துட்டு இந்த சோப்பு அது என்ன க்ரீம் மாதிரி போட்டு அதில் தேய்க்குது.
ம்.
அவனுக்கு அவ்வளோ சூப்பராக. இதே இவனே தான், இவனோட பிரீடு தான். நீ எப்படி கொடுத்துட்டு நிற்கிறது அடியாய். ஏன்னா அவனோட நகமெல்லாம் பட்டுச்சுன்னா நம்மளுக்கும் கையில் குத்திருன்ட்டு அவனுக்கு இது போட நல்லா சொரியிற மாதிரி இருக்கும் போல. அதுக்கப்புறம் மசாஜ் ஆயிலுன்னு சொல்லிட்டு போடுதுங்க.
ம்.
செம்மையா அவனுக்கு டவல் தொடச்சி விட்டு அதுக்கப்புறமா மசாஜ் ஆயில் போட்டு விட்டாங்க. பிளாக் அவன்.
ம்.
ஏய் எத்தனை நுரைச்சாலும் அந்த அப்போதைக்கு தான் இருக்கும் போல இருக்குது. எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா மாமா அவனை குளிய? ஒரு எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா குளிக்க வைப்பீங்க?
மாசத்துக்கு 2 டைம் ஆகும்.
2 வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைங்களா?
ம். அடிக்கடியும் குளிப்பாட்டக்கூடாது.
சளி பிடிச்சிக்குங்களா?
அலர்ஜி ஆகிடும்.
ஓ வழுக்கு காட்டுறானா?
Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, well, I don't wanna jinx it, baby, and twist myself at the spine. Don't wanna overthink it, baby.
ஏய்
Just twist your body and mine.
ஏதோ தெரியுது.
Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. Some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, but I don't wanna jinx it, baby. Let's not get ahead of my time. Oh, but I don't wanna miss you, baby. So I stand up and speak my mind. Oh, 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 oh. Baby, you give me ice and fire.
ஏறு.
You're chilling when the rain. You're some kind of butterfly.
என்னடா பண்ணிட்டு இருக்கிற? ஆட்டம் பழகிட்டு இருக்கிறான்.
Baby, you give me midnight.
ஓ, சேர்ல நீங்க அடிக்கிறீங்கன்னு நினைச்சிட்டானோ?
அது ஏறு. ஏய்,
You whip up my appetite.
ரெட்டுல ஏன்டா?
Don't leave me here high and dry. Baby, you give me ice and fire.
ஏற வேணா.
You're channeling wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight.
யாரும் தெரியல, பயந்துக்கிறான்.
You whip up my appetite.
ஓ, அதனாலதான் பயப்படுறான் யாருக்கு.
Don't leave me here high and dry. Oh, oh,
என்னால் தூக்க முடியாது.
oh,
நோண்டி செல்லக்குட்டி ரோமா உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ. சூப்பர், நல்ல பையன்டா நீ, ரொம்ப நல்ல பையன்டா நீ.